Hi friends, welcome to top channel. பார்க்க போனால் எஸ் பிரபு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நண்பா, எனக்கு தனுஷ் வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீங்கள் பேசும்போது பார்த்து பேசுங்க. ஏன்னா நாங்கள் வந்து கிளாஷில் வந்து நாங்கள் ரஜினி சார் கூட கிளாஷ் பிடிச்சி வச்சிருக்கோம், விஜய் சார் கூட கிளாஷ் பிடிச்சி வச்சிருக்கோம், கமல் சார் கூட கிளாஷ் பிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ அதனால் தனுஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஈடே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள் பேட்டை விஸ்வாசம்னு பார்த்தீங்கன்னா பேட்டில் வந்து யார் ஜெயிச்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பேட்டாவோட வசூல் வந்து 240 கோடியோ 250 கோடியோ வேர்ல்டு வைட் பேட்டை தான் நல்லா ஓடிச்சு, எல்லாருக்குமே தெரியும். ரஜினி ஃபைட் மூமெண்ட். விஸ்வாசம் நல்லா போச்சு, விஸ்வாசம் ஃப்ளாப் சொல்லுவாங்க, விஸ்வாசம் நல்லா போச்சு. பட் விஸ்வாசம் வந்து பேட்டையோட கம்மியாக தான் வசூல் பண்ணுச்சு. 160 கோடி இருக்குமா, பேட்டை வந்து 240 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூங்காவனம் நல்லா போல ஓகே, அப்போ கமல் தான் கமலை வந்து பீட் பண்ணிட்டாரு அஜித் சார் வேதாளம். அதே மாதிரி முன்னாடி கூடிய படம் வாரிசு துணிவாக இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் வீரம் ஜில்லாவாக இருக்கட்டும் சரி, எல்லா படமும் நல்லா தான் போச்சு, எல்லா படமும் நல்லா வசூல் பண்ணிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த விதத்தில் வந்து ஒரு கிளாஷில் ஜெயிச்சாருன்னு எனக்கு தெரில. Second thing, insecurity level. நீங்கள் வந்து உங்கள் படம் நல்லா ஓடணும், குட் பேட் அக்லி சூப்பராக ஓடணுன்றதை தாண்டி இட்லி கடை ஓடிடவே கூடாது, இட்லி கடை ரிலீஸே ஆகிடக்கூடாது, இட்லி கடை போஸ்ட்பான் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தை கதறிட்டு இருக்கீங்க. இன்செக்யூரிட்டி லெவல். அந்த இட்லி கடை தரிசு கடையாக மாற்றுவோம், இட்லி கடை நாங்கள் கடையோட க்ளோஸ் பண்ண போகிறோம், எல்லாமே அங்கே போய் ஆட்டம் ஆடுறது நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க. நீங்கள் அதே விஷயத்தை நீங்கள் அஜித் சாரை கொண்டாடுற விதத்தில் பண்ணிங்கன்னா எல்லோரும் லைக் பண்ண போகிறாங்க. நீங்கள் ஒருத்தங்க மேலே வெறுப்பை காட்டி தான் அப்படி பண்ணுவாங்க. தனுஷ் ரசிகர்களை பாருங்கள், குட் பேட் அக்லி டீசர் வரும்போது எல்லா தனுஷ் ரசிகர் என்ன சொல்கிறாங்க, ப்ரோ நான் தனுஷ் ரசிகர் தான் ப்ரோ, பட் ஆனால் அஜித் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ, சூப்பராக நடிச்சிருக்காரு ப்ரோ, டீசர் பக்காவாக இருக்குது ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ அப்படி சொல்கிறாங்க. இதே தனுஷ் ரசிகர் தங்கமான பசங்க, இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கானுங்க. இது அஜித் ரசிகர் பாருங்கள், தனுஷ் ரசிகர் எதுவுமே சொல்லவே இல்லை. அஜித் ரசிகர் வந்து நாங்கள் இட்லி கடை காலி பண்ண போகிறோம்டா, நாங்கள் தனுஷ் ரசிகர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒன்று சம்பவம் நடக்க போகிறா அப்படின்ற பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதான் மெச்சூரிட்டி லெவல். தனுஷனோட ஏஜ்னா அஜித் சார் ஏஜ் என்ன, தனுஷனாக்கு 40 வயசுனா அஜித் சார் வந்து 50 வயசு மேலே ஆயிடுச்சு. அவர் ரசிகர் நீங்கள் எப்படி நடந்துக்கணும்? குழந்தை குட்டிகளை படிக்க வேண்டிய வயசில் வந்து இப்போ வந்து சண்டைக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் வருஷம் போனால் அஜித் சார் 60 வயசு மேலே 60 வயசு தொட்டிடுவார், அது வேறு கதை. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இல்லை கண்டக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.